ஏழைகளின் பீட்சா எப்படி ஈஸியாக செய்யலாம், வீட்டில் இருக்க பொருளை வச்சு பார்க்கலாம். உள்ளே போய் பார்க்கலாம்.
Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஹோம் மேட் பீஸா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து மைதா எடுத்துக்கிறேன். மைதா வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கிறேன். சும்மா ஒன்று தான் பண்ண போகிறேன். அதுக்காண்டி மைதா வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் நிறைய குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சூப்பராக வருங்க. கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் வந்து அரை ஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் கொஞ்சமாக வந்து தயிர். தயிர் வந்து நல்லா விடுங்க, அப்போ வந்து கொஞ்சம் வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால தான் இதில் வந்து நீங்கள் ஈஸ்ட்டு சேர்க்கணுனாலும் ஈஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் பேக்கிங் சோடா வேணாலும் சேர்க்கலாம் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலைங்க, இது மட்டும்தான். ஏன்னா வயிறு வலிக்குமோ என்னமோன்னு பயமாக இருக்குது. அதனால் நான் இதை மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இப்போ தயிர் நல்லா சேர்த்தாச்சு, ஒரு ரெண்டரை ஸ்பூன் மட்டும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து நம்ம ஒரு டோவாக வந்து பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சுக்கோங்க. தேவைன்றப்ப மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா தயிர் ஊற்றிருக்கோம்ல, அதை பார்த்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ஈஸ்ட்டு சேர்க்குறவங்க இப்போயே சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அந்த டோ வந்து பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு, அதாவது ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சிக்கன் பீஸா தான் பண்ண போகிறேன், பார்க்கலாம். அந்த பீஸாவோட பேஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கு வந்து சூப்பராக ஒரு நிமிஷம், ஒரு கையில் எடுக்கிறனால அப்படி இருக்கு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி தாங்க இருக்கணும். அதாவது இப்படி பண்ணாலே அழகாக இப்படி உழுகணும். இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஈவனாக தட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இல்லைன்னா இந்த அதாவது சப்பாத்தி கல்லில் கூட நீங்கள் போட்டுட்டு அழகாக ஈவனாக பண்ணிக்கலாம். நான் இதை ஃபுல்லாக பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் இருக்குது, அதனால தான். பாருங்கள், இப்போ இந்த தட்டு ஃபுல்லாக அழகாக ஒரே சமமாக வந்து தேய்ச்சிக்கிட்டேன். இப்போ இந்த ஃபோக்கை வச்சு நம்ம குத்திக்கலாம். அது அப்போ தான் வந்து உள்ளே வந்து நல்லா வேகும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நான் எல்லா இடத்துலையும் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவை இந்த மாதிரி குத்திட்டேன் எல்லாத்துலேயுமே பார்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து தக்காளியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம் அதே மாதிரி இந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் குடமிளகா, இந்த ஒரு கலர் தான் கிடச்சிச்சு, வேறு கலர் கிடைக்கல, அதனால அதை மட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து நான் ரவுண்ட் ஷேப்லேயும் வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த சீஸ் தாங்க எங்களுக்கு கிடச்சிச்சிங்க, எனக்குள்ளே வேறு எதுவும் கிடைக்கல, அதனால் இதை வச்சுருக்கேன். அப்புறம் கெச்சப், நான் வந்து கெச்சப் தான் இன்றைக்கி போட்டு வைக்க போகிறேன். நான் வந்து பீஸா சாஸ் செய்யலை, நான் ஹோம்மேடுனால நான் இதை மட்டும் வச்சு இருக்கிறத வச்சு செய்யலான்னு இப்போ இந்த ஹோ கெச்சப்பை போட்டு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கெச்சப்பை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அழகாக கெச்சப்லாம் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இந்த சமயத்தில் மொதல் வந்து நான் வந்து இந்த ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியை அழகாக நான் வந்து இப்படி எடுத்து வச்சுக்கிறேன். இப்படி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து கொடமிளகா, ஒரு வெங்காயம், அப்புறம் சாரி இப்படி வச்சுட்டு ஒரு தக்காளி, அப்புறம் மறுபடியும் கொடமிளகா, அப்புறம் வெங்காயம், ஒரு தக்காளி, இப்படி நான் ஈவெண்ட்டாக வச்சுட்டு காமிக்கிறேன். இதில் நடுவில் சிக்கன் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, எனக்கே சந்தோஷமாக இருக்குது. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இருந்தாலும் நம்மளாம் ட்ரை பண்ணுவோன்ட்டு இருக்கிறத வச்சு ட்ரை பண்ணுவோன்னு ட்ரை பண்ணுறேன். எப்படி வருதோ காட் கிரேஸ் பார்ப்போம். அப்புறம் வந்து எல்லாமே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் பீஸை வந்து நம்ம உங்கள் எங்கெங்கே தேவையோ அங்கங்கே வச்சுக்கலாம். அதையும் வச்சுட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது, பார்க்கும் போதே டெம்ப்ட் ஆகுது. இந்த மாதிரி வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், சிக்கனையும் நான் வச்சுட்டேன் ஃபுல்லாக. இப்போ இந்த சீஸை வந்து நான் சின்ன சின்னதாக பொடுசாக கட் பண்ணி நான் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறேன். வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் சீஸை வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா பார்க்கவே கத கதன்னு தக தகன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல் வரும்போது அதை பார்க்கலாம். நான் இப்படி வச்சுருக்கேன். இப்போ வந்து இப்போ வடைச்சட்டியில் வந்து அந்த இது பட்டு போட்டு நான் இருபது பத்து நிமிஷமாக வந்து ஹையில் வச்சுட்டு சிம்மில் வச்சுக்க போகிறேன். இனிமேல் வந்து இந்த இதில் நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். வச்சுட்டேங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் நல்லா சிம்மிலே வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வாங்க, நம்ம பீஸாவை சிம்மில் வச்சு ரொம்ப நேரம் வச்சு இப்போ தான் அமர்த்திருக்கேன். பார்க்கலாம். சிம்மில் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுங்க. பத்து நிமிஷம்லாம் சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரிலாம் கிடையாது. இருபது நிமிஷம் வச்சுருக்கேன். பாருங்கள், அது நல்லா மெல்ட் ஆகி நல்லா குக் ஆகி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த சிக்கன் மேலே அந்த சீஸு எப்படி மெல்ட் ஆகி அப்படியே இருக்குது பாருங்க. எங்கள் பாப்பாவை கையிலேயே பிடிக்க முடியல, எப்படா தருவேன் தருவேன்னுட்டே இருக்காங்க. நான் இதை எடுத்துகிட்டு நான் வேறு பிளேட்டில் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செமையான நம்மளோட பீஸா ரெடி. நான் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன்.
நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ கீழே பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம பீஸா கட்டரை வச்சு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எடுக்க வருதான்னு பார்த்தேன். சூப்பராக இங்கே பாருங்கள், சூப்பராக அப்படியே லட்டு மாதிரி வருது. ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள், அப்படியே எடுத்து இப்படி அழகாக மாற்றியாச்சு. ஒன்று கூட ஒட்டலை தட்டில், ஆனால் அழகாக வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம தேவைக்கேற்ப சில்லி ஃப்ளேக்ஸை போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், நான் ரொம்ப போடல, காரமாக இருக்குன்றனால. வேறு இதெல்லாம் இல்லைங்க, நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு தானே பண்ணுறோம், அதனால் போட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஐயோ என்னாலேயே பொறுக்க முடியல, எப்படா கைக்கு வரும்ன்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்க, எச்சி ஊறுது. நம்மளோட பீஸா ரெடி. சுட சுட எப்படி இருக்குது பாருங்கள். அப்பா கொதிக்குது. இவ்வளோதாங்க நம்மளோட பீஸா. இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் நிறையா செய்யுங்க. சீஸு அந்த இந்த மோஸ்டலா சீஸு அப்படி இப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு இருக்கிறத வச்சு நம்ம பண்ணியாச்சுங்க. இது செய்ய எனக்கு வீட்டில் மைதா மாவு இருந்துச்சு. சிக்கனை நான் அன்றைக்கி கிரேவி பண்ணுறேன், சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணேன், அதுலேருந்து எடுத்து வச்சுட்டேன். குடமிளகா, சீஸு, அவ்வளோதாங்க. இதை மட்டும் தான் ரெண்டு வெளியே வாங்கினேன், மற்றபடி எதுவுமே இல்லை. ஈஸ்ட்டு கிடையாது, எக்கு கிடையாது, ஓவன் கிடையாது. வீட்டிலையே நம்ம ஏழைகளோட பீஸா ரெடி. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களை அசத்துங்க. என்ன ஒன்று, என் பையனை விட்டுட்டு சாப்பிட்றது கஷ்டமாக இருந்துச்சு. அது ஒன்று தான். சரி அவன் வந்தால் இன்னொருக்கா செஞ்சு தருவேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், பெஸ்ட்டாக வந்துச்சு. பட் வந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு இந்த பேட்டிங் மட்டும் நல்லா வேகணுங்க, இல்லைன்னா வயிற்றால போயிடும். கவனமாக பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you, bye. Share பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் ஆதரவு தாங்க. Thank you, bye.